அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். பிள்ளையாரும் பிறை நிலாவும். முழு நிலவு என்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? அழகு என்றாலே முழு நிலவைத்தானே எல்லோரும் ஒப்பிட்டு பேசுகிறோம். ஆனாலும் எல்லோராலும் மெச்சப்படும் முழு நிலவுக்கு ஒரு பட்சம் தேய்பிறை, ஒரு பட்சம் வளர்பிறை. இது எப்படி உண்டானது? மூன்றாம் பிறை என்றால் உயர்வு, நான்காம் பிறையை கண்டவர்கள் நாய்படும் பாடுபடுவார்கள் என்று சொல்லுவது வழக்கம். விநாயகர் தனது மூஷிக வாகனத்தில் ஏறி ஒவ்வொரு உலகமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அப்படி வந்து கொண்டிருந்த சமயத்தில் சந்திரலோகத்துக்கு செல்கிறார். சந்திரலோகத்தில் அவர் நுழைந்ததும் சந்திரன் அவரை வரவேற்கவும் மரியாதை கொடுக்கவும் இல்லை. மாறாக ஒரு ஏளன சிரிப்புடன் விநாயகரை பார்த்தார். என்ன சிரிக்கிறாய் என விநாயகர் கேட்டார். இப்படி அவயங்களை கொண்ட நீங்கள் ஒரு சின்ன மூஷிகத்தின் மீது ஏறி வருத்தப்படாமல் வலம் வந்து கொண்டிருக்கிறீர்களே, அதை நினைத்து பார்த்தேன் சிரிப்பு வந்தது என்றார் சந்திரன். சந்திரா, உனக்கு எப்பொழுதுமே உனது அழகின் மீது அபார கர்வம் இருக்கிறது. என் அவயங்களை பார்த்து நீ ஏளனம் செய்கிறாய். கர்வம் கொள்ளும் அளவுக்கு வெண்மையாக தெரியும் நீ உன்னுடைய சொந்த நிறத்தினால் மிளிர்வது இல்லை என்பதை புரிந்து கொள். சூரியனிடம் இருந்து பெற்றதுதானே இந்த நிறம். அழகை வர்ணிப்பதாக இருந்தால் பூரண சந்திரன் என்று தானே எல்லோரும் சொல்வார்கள். அப்பேற்பட்ட ஒரு உயர்வான இடத்தை எல்லோரும் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள் தெரியுமா என்றான் சந்திரன். உனது நிறமே நீ பிறரிடம் இருந்து பெற்றதுதான். உனக்கு குணமும் போற்றப்படுவதாக இல்லை. தட்ச பிரஜாபதிக்கு பிறந்த இருபத்தி ஏழு பெண்களில் ரோகிணியை மட்டுமே நீ அதிகமாக நேசித்து வந்தாய். அதனால் ஆத்திரம் அடைந்த தட்ச பிரஜாபதி உனது அழகு தேய்ந்து கொண்டே போகட்டும், அப்பொழுதுதான் உனது கர்வம் குறையும் என்று சாபமிட்டார். எனது தந்தை சிவபெருமான் தேய்ந்து கொண்டே போன உன்னை மூன்றாம் பிறை ரூபத்தை எடுத்து தனது ஜடாமுடியில் சூட்டிக் கொண்டார். அதனால் உனக்கு ஒரு அந்தஸ்தும் வந்தது என்பதை கவனம் வைத்துக்கொள். அவர் உன்னை சிரசில் சூடிய பிறகுதான் நீ வளரவும் ஆரம்பித்தாய். இப்பொழுது நான் உனக்கு ஒரு சாபம் தருகிறேன். இனி உன்னை காண்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வாழ்வில் களங்கம் கற்பிக்கப்படும் என்பது நிச்சயம் என்றார் விநாயகர். சந்திரனுக்கு மிகவும் அவஸ்தையாகி போய்விட்டது. தான் மிகவும் அழகாக இருப்பதாக கர்வம் கொண்டிருந்த அவருக்கு இனி அழகாக இருக்கும் தன்னை யாரும் பார்க்க மாட்டார்களே என்கிற ஒருவித கவலை உண்டானது. ஏனென்றால் தன்னை பார்த்தால் பார்த்தவர்களுக்கு களங்கம் கற்பிக்கப்படும் என்று பிள்ளையார் சொல்லிவிட்டார் அல்லவா? அதனால் யாரும் பார்க்க துணிய மாட்டார்கள். இதையெல்லாம் யோசனை செய்து பார்த்த சந்திரன் தன்னை பார்த்து அதனால் களங்கம் ஏற்படுமேயானால் அவர்கள் தன்னை நிந்திக்க கூடும் என்று பயந்து கடலுக்கு சென்று தன்னை மறைத்துக் கொண்டு மூழ்கியிருந்தார். சந்திரனின் சஞ்சாரம் இல்லாமல் எல்லோரும் மிகவும் அவதிக்கு ஆளானார்கள்.
இரவு நேரங்களில் வளரக்கூடிய சில தாவரங்கள் வளரவில்லை. உலகத்தில் குளுமை இல்லாமல் இருந்தது. உலகமே களையிழந்து போயிருந்தது. அதனால் முனிவர்கள் பிரம்மாவிடம் சந்திரன் சஞ்சாரம் செய்யவில்லை என்பதை முறையிட்டனர். விநாயகரின் சாபத்துக்கு பயந்து சந்திரன் கடலுக்கடியில் மறைந்திருப்பதை அறிந்தார் பிரம்மா. சந்திரன் சாப விமோசனம் பெற வேண்டும் என்றால் விநாயகரை ஆத்மார்த்தமாக வழிபட வேண்டும் என்பதை புரிந்து கொண்டார். விநாயகருக்கு உகந்த சதுர்த்தி தினத்தன்று நக்த விரதம் இருந்து, அதாவது பகல் பொழுது முழுவதும் உபவாசம் இருந்து இரவில் மட்டும் ஆகாரம் உட்கொள்வது. அவரை பூஜித்து அவருக்கு பிடித்த அப்பம், கொழுக்கட்டை, பொறி, அவல், பொங்கல் ஆகியவற்றை செய்து விநாயகரை அனைவரும் வழிபட்டனர். அவர்களின் வழிபாட்டுக்கு செவிச்சாய்த்த விநாயகர் தரிசனம் கொடுத்து யாது வேண்டும் என்று வினவினார். அப்பொழுது சந்திரன் பெற்ற சாபத்தை அவர்கள் எடுத்துரைத்து அதற்கு விமோசனம் வேண்டும் என்று கூறினர். அதற்கு சந்திரனை நேரில் வந்து கேட்கட்டும், நான் அவசியம் விமோசனம் தருகிறேன் என்று கூறினார் கணபதி. தனது அழகில் கவரப்பட்டு கர்வப்பட்டு விநாயகரை ஏளனம் செய்த சந்திரன் விநாயகரிடம் மன்னிப்பு கோரி தனக்கு சாப விமோசனம் தரும்படி வேண்டி நின்றார். சந்திரனுக்கு சாப விமோசனம் அளித்த விநாயகர், எனக்கு உகந்த நாளான சதுர்த்தி அன்று என்னை தரிசிப்பவர்கள் உன்னையும் தரிசித்தால்தான் சதுர்த்தி விரதம் முழுமை பெறும் என்று கூடுதலான ஒரு வரத்தையும் அளித்ததோடு நில்லாமல் சந்திரனை தனது கிரீடத்திலும் சூட்டிக் கொண்டார். அதனால்தான் சிவபெருமானின் ஜடாமுடியில் இருக்கும் மூன்றாம் பிறை சந்திரனை தரிசிப்பதும் சதுர்த்தி அன்று நான்காம் பிறை சந்திரனை தரிசிப்பதும் நல்ல பலன்களை கொடுக்கும் என்று கூறப்படுகிறது. முழுமுதற் கடவுளான கணபதியை யாவரும் வந்தனை செய்வோம், நன்மைகள் பல பெறுவோம். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.